பி ஹவுஸ் சுரேஷ் காமாட்சி தயாரிப்பில் பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடிக்கும் வணங்கான் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த கோவளம் பகுதியில் தனியார் நிறுவனம் ஒன்று சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் ஆறு நாட்களுக்கு ஹெலிகாப்டர் சவாரி நடத்தி வருகிறது. இதில் தலா ஆறாயிரம் ரூபாய் வீதம் ஆறு பேர் வரை அனுமதிக்கப்படும் நிலையில் முன்பதிவு செய்திருந்த ஐம்பது பேர் ஹெலிகாப்டரில் பயணம் செய்தனர்.
இருந்து வரோம். இன்றைக்கி ஆக்சுவலாக என்னுடைய பையனுடைய பர்த்டே. ஸோ அந்த பர்த்டே முன்னிட்டு நாங்கள் இன்றைக்கி ஹெலிகாப்டரில் போனோம், ரைட் பண்ணோன்ட்டு ஒரு இதுக்கு வந்தோம். நல்லா அருமையான எக்ஸ்பீரியன்ஸு. இதான் முதல் வாட்டி. என் பையன் பசங்க எல்லாமே ஒரு ஃபேமிலியோட அம்மா, எங்கள் பிரதரு, எங்கள் ஒய்ஃப் எல்லாமே நாங்கள் எல்லாம் ஒன்றா போயிட்டு ஒரு நல்லா என்ஜாயபுளாக இருந்துச்சு. நல்ல ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. இது வந்து பொதுவாக எல்லாருமே ஹெலிகாப்டரில் போக முடியுன்றது ஒரு இது கிடையாது. பட் இது ஒரு வாய்ப்பு அமைச்சு கொடுத்துருக்கு எல்லா மக்களுக்கும். ஸோ எவ்வளோ பேர் முடியுமோ இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாங்கன்னா கொஞ்சம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இது லைஃப்பில் ஒன் டைமும் எப்போ ஒரு வாட்டி தான் கிடைக்கும். அது கிடைக்கும் போது நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது நல்லது.
இவங்க எங்கள் அம்மா. இவங்க பர்த்டே அன்னைக்கு என்கிட்ட வந்து கேட்டிருந்தாங்க, ஹெலிகாப்டர் என்ன கூட்டு போறியா அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் என் வீடு ஈஸியாக தான். ஸோ இதை லான்ச் பண்ண டைம்லேயும் அவங்க கேட்கும் போது நான் யோசிச்சேன் எப்படி இருக்கும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இந்த ஆஃபர் கிடச்சோடனே நான் வந்து கண்டிப்பாக இவங்க வந்து சர்ப்ரைஸாக கூட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு கூட்டு வந்தேன். ஸோ அவங்களுக்கு ஒரு பிக் சர்ப்ரைஸ் இன்னைக்கு. இது வரைக்கும் அவங்க ஏரோப்ளைன்லேயே போனது இல்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைம் ஹெலிகாப்டர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்காங்க. வியூ எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. யாரெல்லாம் வந்து நம்மளோட மேலேருந்து ஏரோப்ளைன், நான் ஃப்ளைட்டில் நிறைய போயிருக்கேன், ஆனால் ஃப்ளைட்டில் போகிற எக்ஸ்பீரியன்ஸ்க்கும் ஹெலிகாப்டரில் போகிற எக்ஸ்பீரியன்ஸ்க்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நம்ம நிஜமாவே வந்து காற்று விளடை படத்தில் நம்ம கார்த்திக் போவாங்கள்ல, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி நிறையவே பார்க்கலாம். நல்லா இருந்துச்சு சர்ஃபேஸும் பார்க்கும்போது.
ஃபஸ்ட் டைமாக வந்து ஹெலிகாப்டரில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம் பேபியோட. ஸோ செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அந்த டாப் வியூலேருந்து அந்த பீச் வியூவாக இருக்கட்டும், அப்புறம் அந்த டேர்னிங்காக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க. அந்த இறங்கும் போது ஒரு ரோலர் கோஸ்டர் ஃபீல் வந்து இருந்துச்சு. பேபி வந்து நல்லா என்ஜாய் பண்ணா.
பி ஹவுஸ் சுரேஷ் காமாட்சி தயாரிப்பில் பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடிக்கும் வணங்கான் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.